ஏய், இங்கே கவனி. மூதுரைனாவே பெரியோர் சொல்லும் அறிவுரை. மூதுரைனா என்ன அர்த்தம்? பெரியோர் கூறும் அறிவுரை, மூத்தோர் கூறும் அறிவுரை தான் மூதுரை. புரியுதா? இந்த பாடலில் வந்து எழுதினவங்க வந்து ஔவையார். ஔவையார் வந்து உனக்கு தெரியும், என்னது தெரியும்? ஆத்திச்சூடி. அதான் ஒன்று சொல்லுவாப்பா ஆத்திச்சூடியில். ஆ, ஆத்திச்சூடி தெரியாதா? ஆ சொல்லு. தெரியாது. ஒன்றாம் கிளாஸ் படித்தது சார், எப்படி சார் ஞாபகம் இருக்கும்? 5 வருஷம் ஆச்சு.
ஒற்றுமை வெல்லும்.
ஒற்றுமையே வெல்லும். அப்புறம்
நேர்மை கடைபிடி.
ஆ வெரி குட், நேர்மை கடைபிடி. அது மாதிரி வரிசையாக ஆலிருந்து ஆரம்பிக்கும். ஆ ஆ இ ஈ அப்படியே வரும். அது மாதிரி நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க எழுதுனது தான் என்னது இந்த பாடல். புரியுதா? என்னன்னா இந்த பாடல் வந்து என்ன அர்த்தம்னா, ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
கற்றவரையும் மன்னனையும், ஒரு நாட்டின் மன்னனையும் கற்றவரையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஒப்பிட்டு பார்க்குறப்போ யார் வந்து சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறப்போ யார் சிறந்தவர்? கற்றவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. கற்றவர் தான் சிறந்தவர், கல்வி கற்றவர் தான். இப்போ ஆறாவது படிச்சுட்டு நீ கற்றவன் சொல்லக்கூடாது, நிறையா படிக்கணும். நிறையா படித்து இப்போ இது பண்ணினா நிறையா ஃபாரின்லாம் போகிறாங்கல்ல. இப்போ இந்த ஊர் தான் நம்மளுக்கு சொந்த ஊர்னு இருக்காது. எந்த ஊருக்கு வேணால் நீ போய் பொழைச்சிக்கலாம். பல மொழிகள் கற்றவன், அறிஞன், விஞ்ஞானி இவங்கெல்லாம் போகிறாங்கல்ல. அப்போ அவங்க கற்றவர் தான் பெரியவர்னு எந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஔவையார் சொல்லியிருக்காங்க. இன்னமும் அதுதான் உண்மை. புரியுதா? இந்த பாட்டை பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
மன்னனும் மாசர கற்றேனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதான் அந்த அர்த்தம் கொடுத்துருக்காங்க. மன்னனையும் குற்றமில்லா கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவர். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறாங்க. இவங்க எழுதுன வந்து ஆத்திச்சூடி எழுதியிருக்காங்க, கொன்றைவேந்தன் நல்வழி. இதெல்லாமே வந்து அறிவுரை கூறியிருப்பாங்க. மூத்தோர்கள் எவ்வளோ அறிவுரை கூறினாலும் நம்ம காது கொடுத்து கேட்கறதில்ல. காது கொடுத்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்லலாம். அது மட்டும் இல்லை, இதில் கேள்விகள் இருக்குது. மாணவர்கள் நூல்களை என்ன பண்ணணும்? மாசர நல்லாவே கற்க வேண்டும், அர்த்தத்தோடு கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது இடம் எல்லாம். மாசு ப்ளஸ் அற, மாசர பிரித்து கிடப்பது மாசு ப்ளஸ் அற.
குற்றமில்லாதவர் என்பதை சேர்த்து கிடைக்கும் சொல் என்னது? குற்றமில்லாதவர், சிறப்புடையவர், சிறப்பு ப்ளஸ் உடையவர், சிறப்புடையவர். கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுந்தா இதுதான். இந்த இதை அப்படியே எழுதிடணும். இந்த 2 லைன் 3 லைன் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எழுதிடணும். சிந்தனை வினா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கற்றவருக்கு ஏற்படும் இழப்புகள், கல்வி கற்காதவர் ஏற்படும் இழப்புகள், கல்வியின் சிறப்புகளாக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கணும். பாட்டு பாடலாமா? நான் பாடுறதை திரும்பி பாடுங்க. மன்னனும் மாசர
மன்னனும் மாசர
கற்றேனும் சீர்தூக்கின்
கற்றேனும் சீர்தூக்கி
மன்னனின் கற்றோன் சிறப்புடையன்
மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு
மன்னர்க்கு தன் தேசமல்லா சிறப்பில்லை
தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
ஓகே, புரியுது அந்த பாடல்? ஓகே.